என் அன்பு குழந்தையே, உன்னோடு நேரடியாக பேசுவதற்காக நான் இந்த தருணத்தை வெகு நாட்களாக காத்திருந்தேன். இப்போது நீ கேட்கப் போகும் வார்த்தைகள் சாதாரணமானவை அல்ல. இவை உனது வாழ்க்கையையே முற்றிலும் மாற்றியமைக்கக்கூடிய பரலோகத்தின் கட்டளைகள். உன் வாழ்வில் இதுவரை நீ அனுபவித்த வேதனைகள், போராட்டங்கள் மற்றும் ஏமாற்றங்கள் அனைத்திற்கும் ஒரு மாபெரும் முடிவு வரப்போகிறது. ஒரு வினாடி கூட தாமதிக்காமல் நான் உன்னை கவனித்துக் கொண்டிருக்கிறேன் என்பதை புரிந்து கொள். நீ எங்கே இருக்கிறாய், உன் மனநிலை என்ன என்பது எனக்கு நன்றாக தெரியும். நீ தனியாக போராடிக் கொண்டிருக்கும் அந்த யுத்தங்களை நான் பார்த்து கொண்டிருக்கிறேன். யாரும் பார்க்காதபோது நீ சிந்திய கண்ணீர் துளிகளை நான் எண்ணி வைத்திருக்கிறேன். மற்றவர்கள் முன்னால் நீ சிரித்துக் கொண்டிருந்தாலும் உனது ஆழ்மனதில் இருக்கும் பயத்தையும் கவலைகளையும் நான் அறிவேன். நீ இந்த செய்தியை பார்ப்பது தற்செயல் அல்ல. இது எனது திட்டத்தின் ஒரு பகுதி. உனது ஆத்துமாவின் தாகத்தை தீர்க்கவும் உனக்கு ஒரு புதிய பாதையை காட்டவுமே நான் உன்னை இங்கே அழைத்து வந்திருக்கிறேன். உனது நெஞ்சில் அழுத்தும் அந்த பாரத்தை நான் உணர்கிறேன். ஒவ்வொரு நாள் காலையிலும் நீ கண்கள் விழிக்கும்போது அந்த தெரியாத ஒரு பதற்றம் உன்னை சூழ்ந்து கொள்வதை நான் பார்க்கிறேன். நேரம் கடந்து கொண்டே போகிறது. என் கையில் இருக்கும் வாய்ப்புகள் நழுவிக் கொண்டிருக்கின்றன. எனக்கு இனி விடிவுகாலமே இல்லையா என்று உன் மனதின் அடி ஆழத்தில் எழும் கேள்விகளை நான் கேட்கிறேன். மற்றவர்கள் உன்னை பார்த்து நீ எவ்வளவு பலமானவன் என்று சொல்லும்போது உன் உள்ளுக்குள் நீ உடைந்து போயிருப்பதை நான் அறிவேன். மற்றவர்களுக்கு ஆறுதல் சொல்லும் நீ உனக்காக ஆறுதல் தேடி அலையும் அந்த தவிப்பை நான் அறிவேன். நீ ஒரு முகமுடியை அணிந்து கொண்டு எல்லாம் சரியாக இருப்பது போல உலகிற்கு காட்டிக் கொண்டிருக்கிறாய். ஆனால் என்னிடம் நீ எதையும் மறைக்கத் தேவையில்லை. களைத்து போன உன் இதயத்தையும் ஓய்வை தேடும் உன் ஆன்மாவையும் நான் பார்க்கிறேன். நீ யார் என்பதும் உன் பலவீனம் என்ன என்பதும் எனக்கு தெரியும். ஆனாலும் நான் உன்னை நேசிக்கிறேன். நீ எதையும் சாதித்ததால் நான் உன்னை நேசிக்கவில்லை. நீ பலவீனமாக இருக்கும்போதும் என் அன்பு உனக்கு குறையவில்லை. இந்த உலகம் உன்னை உனது திறமையைக் கொண்டு மதிப்பிடலாம். ஆனால் நான் உன்னை உனது ஆன்மாவைக் கொண்டு நேசிக்கிறேன். நீ செய்த தவறுகள், உனது தோல்விகள், உனது அவமானங்கள் எதுவுமே என்னை உன்னிடமிருந்து பிரிக்க முடியாது. நீ என்னிடமிருந்து விலகி ஓடினாலும் நான் உன்னை துரத்தி வரும் அன்பாகவே இருக்கிறேன். நான் தகுதியற்றவன் என்று நீ சொல்லும்போது நீ என்னுடையவன் என்று நான் முழங்குகிறேன். உனது கடந்த காலத்தின் கறைகள் உனது எதிர்காலத்தை நிர்ணயிக்க முடியாது. நான் உன்னை மன்னித்து விட்டேன். நான் உன்னை தூய்மைப்படுத்தி விட்டேன். இப்போது நிமிர்ந்து நில். நீ தனியாக இல்லை. நீ கைவிடப்படவில்லை. உன்னை படைத்த நான் உன்னை ஒருபோதும் மறக்க மாட்டேன். என் கரங்கள் உன்னை தாங்கிக் கொண்டிருக்கின்றன. இந்த நிமிடம் முதல் நீ ஒரு புதிய படைப்பாக மாறுகிறாய். பயத்தை விட்டுவிடு. என் அன்பில் தங்கு.
நீ எதிர்கொள்ளும் போராட்டங்கள் மற்றவர்களுக்கு தெரியாமல் இருக்கலாம். ஆனால் என் கண்கள் உன்னை தொடர்ந்து கவனித்துக் கொண்டே இருக்கின்றன. உனது எதிரிகள் உன்னை வீழ்த்த நினைக்கும்போது நான் உனக்கு கேடயமாக நிற்கிறேன். உனது பொருளாதார நெருக்கடிகள், குடும்ப பிரச்சனைகள், உடல்நலக் குறைபாடுகள் என ஒவ்வொன்றையும் நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். எப்போது இது முடியும் என்று நீ ஏங்குகிறாய். இதோ உனது போராட்டங்களின் காலம் முடிவுக்கு வருகிறது. நீ இழந்த அனைத்தையும் நான் இரட்டிப்பாக திருப்பிக் கொடுப்பேன். உனது கண்ணீர் சந்தோஷமாக மாறும் நாள் வெகு தொலைவில் இல்லை. உனது பலவீனத்தில் என் பலம் விளங்கும். நீ பலவீனமாக இருக்கும்போதுதான் நான் உனக்காக கிரியை செய்கிறேன். உனது எதிர்ப்புகள் அனைத்தும் உனது முன்னேற்றத்திற்கான படிக்கட்டுகளாக மாறும். நான் உனக்கு முன்னால் சென்று கோணலானவைகளை நேராக்குவேன். உனது வாழ்வில் மூடியிருந்த கதவுகள் அனைத்தும் இப்போது என் வல்லமையால் திறக்கப்படுகின்றன. எதை குறித்தும் கவலைப்படாதே, நான் உன்னோடு இருக்கிறேன். நீ ஒரு சாதாரண மனிதன் அல்ல. நீ ஒரு மாபெரும் நோக்கத்திற்காக படைக்கப்பட்டவன். உன்னை படைக்கும்போதே உனக்கான ஒரு தனித்துவமான திட்டத்தை நான் வகுத்துவிட்டேன். உன்னை சுற்றியுள்ளவர்கள் உன்னை சிறுமைப்படுத்தலாம், ஆனால் உனது மதிப்பு எனக்கு தெரியும். நீ ஒரு வெற்றியாளனாக பிறந்துள்ளாய், தோல்வியுற்றவனாக அல்ல. உனது திறமைகள், உனது ஆர்வம், உனது கனவுகள் அனைத்தும் என்னால் உனக்குள் விதைக்கப்பட்டவை. மற்றவர்களுடன் உன்னை ஒப்பிடுவதை நிறுத்து. உனது பாதை தனித்துவமானது. உனது வெற்றி மகத்தானது. இந்த உலகிற்கு நீ ஒரு வெளிச்சமாக இருப்பாய். உனது வார்த்தைகள் மற்றவர்களுக்கு வாழ்வு கொடுக்கும். நீ செய்யும் சிறிய செயல்கள் கூட பெரிய மாற்றங்களை உருவாக்கும். உனது அடையாளம் உனது வேலையிலோ அல்லது உனது வசதியிலோ இல்லை. உனது அடையாளம் என்னிடம் இருக்கிறது. நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். உனது பெயரை புகழ்படச் செய்வேன். நீ பயப்படாமல் உன் இலக்கை நோக்கி நடைபோடு. நான் உனக்கு துணையாக வருவேன். உனக்குள் இருக்கும் வல்லமையை நீ இன்னும் உணரவில்லை. நீ பேசும் வார்த்தைகளுக்கு அதிகாரம் இருக்கிறது. நீ விசுவாசத்தோடு எதைச் சொல்கிறாயோ அது நடக்கும். உனது பயம் உன்னை சிறுமைப்படுத்துகிறது, ஆனால் எனது ஆவி உன்னை உயர்த்துகிறது. நீ ஒரு ஒளியாக இருப்பதற்காகவே அழைக்கப்பட்டிருக்கிறாய். இருள் உன்னை சூழ்ந்தாலும் அது உன்னை வெல்ல முடியாது. உனக்குள்ளிருக்கும் ஒளி உலக இருகை போக்கும் வல்லமை கொண்டது. சோர்வடையாதே, உன் ஒளியை மங்கச் செய்யாதே. நீ எங்கே சென்றாலும் அங்கே என் பிரசன்னம் உன்னோடு வரும். நீ செல்லும் இடங்களிலெல்லாம் சமாதானம் நிலவும். உனது வருகை மற்றவர்களுக்கு ஆசீர்வாதமாக இருக்கும். நீ ஒரு ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள் என்பதை உலகம் அறியும் காலம் வந்துவிட்டது.
உனது தாழ்மையே உனது உயர்விற்கு காரணமாக அமையும். உனது இருதயத்தை எப்போதும் சுத்தமாக வைத்துக்கொள். நான் உனது வழியாக அற்புதங்களை செய்வேன். நீ ஒரு சேனையாக எழுந்து நில். வெற்றி உனது பக்கம்.
நீ அறையின் கதவை சாத்திக் கொண்டு கண் கலங்கி என்னிடம் கேட்ட அந்த பிரார்த்தனைகள் எனக்கு நினைவிருக்கிறது. கடவுளே, என் குரல் உனக்கு கேட்கவில்லையா என்று நீ கேட்ட அந்த தருணங்களை நான் அறிவேன். உன் ஒவ்வொரு கண்ணீர் துளியையும் நான் ஒரு பாத்திரத்தில் சேமித்து வைத்துள்ளேன். உன் பிரார்த்தனை வீணாகவில்லை. நான் உனக்கு பதில் சொல்லாமல் மௌனமாக இருந்ததாக நீ நினைத்திருக்கலாம். ஆனால் அந்த மௌனத்தில் நான் உனக்காக வேலை செய்து கொண்டிருந்தேன். சரியான நேரம் வரும்போது நீ கேட்டதை விட அதிகமாகவே நான் உனக்கு தருவேன். உனது வேண்டுதல்கள் அனைத்தும் என் சமூகத்தை அடைந்துவிட்டன. இப்போது அவைகளுக்கான பதில்கள் பரலோகத்திலிருந்து புறப்பட்டுவிட்டன. தாமதம் என்பது மறுப்பு அல்ல, அது ஒரு தயாரிப்பு காலம். நீ எதை பெற்றுக்கொள்ள தகுதியானவனோ அதை நான் உனக்கு தருவேன். உனது நம்பிக்கை எனக்கு பிரியமானது. இன்னும் சிறிது காலம் பொறுத்திரு, நீ அதிசயங்களைக் காண்பாய். உனது வேண்டுதல் நிறைவேறும் நாள் இதோ வந்துவிட்டது. உனது கண்களுக்கு தெரியாமல் நான் உனக்காக பல காரியங்களை செய்து கொண்டிருக்கிறேன். உனக்கு விரோதமாக தீட்டப்பட்ட திட்டங்களை நான் முறியடித்து வருகிறேன். உனக்கு தேவையான மனிதர்களை உன்னிடம் கொண்டு வரவும், உனக்கு தடையாயிருக்கும் மனிதர்களை உன்னிடமிருந்து விலக்கவும் நான் வேலை செய்கிறேன். நீ பார்க்க முடியாத பல ஆபத்துகளிலிருந்து நான் உன்னை தப்புவித்திருக்கிறேன். உனது எதிர்காலத்திற்காக நான் ஒரு அழகான பாதையை அமைத்துக் கொண்டிருக்கிறேன். இப்போது நீ சந்திக்கும் குழப்பங்கள் எல்லாம் ஒரு தெளிவான முடிவை நோக்கி உன்னை இட்டுச் செல்லும். நான் உனக்காக கதவுகளை திறக்கிறேன். யாரும் அதை பூட்ட முடியாது. நான் உனக்காக வழிகளை உருவாக்குகிறேன். எவராலும் அதை தடுக்க முடியாது. உனது விசுவாசத்தின் அளவுக்கேற்ப உனது உயர்வு அமையும். சூழ்நிலையை பார்த்து அஞ்சாதே, சூழ்நிலையை உருவாக்கியவனை பார். எல்லாம் உன் நன்மைக்காகவே நடக்கிறது. நான் அனைத்தையும் நேர்த்தியாக செய்து முடிப்பேன். நீ அமைதியாக இருந்து என் கரங்களின் வேலையை பார். உன்னை காயப்படுத்தியவர்களை மன்னிப்பது கடினம் என்பதை நான் அறிவேன். ஆனால் நீ அவர்களை மன்னிப்பது அவர்களுக்காக அல்ல, உனக்காக. உனது மனதில் இருக்கும் கசப்புணர்வு உன்னை முன்னேற விடாமல் தடுக்கிறது. கடந்த காலத்தின் வலிகளை சுமந்து கொண்டிருப்பதை நிறுத்து. அந்த பாரத்தை என் பாதத்தில் வைத்துவிடு. யாரை நீ மன்னிக்க முடியாமல் தவிக்கிறாயோ அவர்களை இப்போதே மனதார மன்னித்துவிடு. மன்னிப்பு என்பது உனது ஆன்மாவிற்கு விடுதலை அளிக்கும் ஒரு திறவுகோல். நீ மன்னிக்கும்போது உனது இதயத்தில் ஒரு புதிய சமாதானம் பிறக்கும். மற்றவர்கள் உனக்கு செய்த தீமையை நான் அறிவேன். அதற்குரிய நீதியை நான் வழங்குவேன். நீ பழிவாங்க நினைக்காதே, அது என் வேலை. நீ அன்பையும் கருணையையும் மட்டும் வெளிப்படுத்து. உனது மன்னிப்பு உனது ஆசிர்வாதத்தின் தடைகளை நீக்கும். புதிய தொடக்கத்திற்கு உன்னை தயார் செய். கசப்புகளை மறந்து மகிழ்ச்சியான எதிர்காலத்தை நோக்கிப் பார். நான் உன்னை முழுமையாக குணப்படுத்துவேன். உன் காயங்களை ஆற்றினேன்.
உனது கவலைகளை என்னிடம் ஒப்படைத்துவிடு. என்னால் முடியாது என்று நீ ஒப்புக்கொள்ளும் இடத்தில் நான் என் வேலையை தொடங்குகிறேன். உனது சொந்த புத்தியின் மேல் சாயாமல் முழு இருதயத்தோடும் என்னை நம்பு. நீ எவ்வளவுக்கு எவ்வளவு என்னிடம் சரணாகதி அடைகிறாயோ அவ்வளவுக்கு அவ்வளவு என் வல்லமை உன் வாழ்வில் செயல்படும். உன் கவலைகள் அனைத்தையும் என் தோளில் வைத்துவிடு. நான் அவைகளை சுமக்கிறேன். நீ அமைதியாக இரு. நான் உனக்காக போர் செய்வேன். நீ எடுக்க வேண்டிய முடிவுகளை நான் உனக்கு காட்டுவேன். உனது பயத்தை விசுவாசமாக மாற்று. எல்லாம் நன்றாக நடக்கும் என்ற நம்பிக்கையோடு உன் நாளைத் தொடங்கு. நான் உனது மேய்ப்பனாக இருக்கிறேன். உனக்கு ஒரு குறையும் வராது. நீ மரண இருளின் பள்ளத்தாக்கில் நடந்தாலும் நான் உன்னோடு இருப்பேன். உனது சரணாகதி என்பது பலவீனமல்ல, அது மிகப்பெரிய பலம். என் சித்தத்திற்கு உன்னை ஒப்புக்கொடு, நான் உன்னை உயர்த்துவேன். உனது வாழ்க்கை என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. நீ இழந்த வருடங்களை நான் உனக்கு திருப்பிக் கொடுப்பேன். இதுவரை நீ மெதுவாக முன்னேறியது போல தோன்றலாம். ஆனால் இப்போது நான் உனது வேகத்தை அதிகரிக்கப் போகிறேன். ஒரு வருடத்தில் நடக்க வேண்டிய காரியங்களை ஒரு மாதத்தில் நான் செய்து முடிப்பேன். ஆசீர்வாதங்கள் உன்னை தேடி வரும் காலம் இது. இனி நீ ஓடத் தேவையில்லை. ஆசீர்வாதங்களே உன்னை பின்தொடரும். காலதாமதமான காரியங்கள் அனைத்தும் இப்போது துரிதமாக நடக்கும். உனது உழைப்பிற்கான பலன் இப்போது பலமடங்காக கிடைக்கும். நான் காலத்தையும் நேரத்தையும் ஆள்பவன். உனக்கான வாய்ப்புகள் இப்போது வரிசையாக திறக்கப்படுகின்றன. சோர்வடையாதே. உன் பயணத்தை தொடரு. வெற்றி மிக அருகில் இருக்கிறது. நீ இதுவரை பட்ட கஷ்டங்களுக்கு ஈடாக நான் உனக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியை தருவேன். உனது வாழ்க்கை ஒரு புதிய வேகத்தில் முன்னேறும். இதை பார்த்து உலகம் வியக்கும். நான் உன்னை ஆச்சரியமான வழிகளில் நடத்துவேன். உனது நேரம் வந்துவிட்டது. இனி எல்லாம் வெற்றிகரமாகவே முடியும். உன் குடும்பத்தில் இருக்கும் பிளவுகளை நான் சரி செய்வேன். பிரிந்து போன உறவுகள் மீண்டும் இணையும். கசப்பான வார்த்தைகள் இனிமையான வார்த்தைகளாக மாறும். உனது இல்லத்தில் சமாதானம் தங்கும். நான் உனது குடும்பத்தை சுற்றி ஒரு பாதுகாப்பான வேலியை அமைக்கிறேன். உன் உடல் நலத்திலிருக்கும் குறைபாடுகளை நான் நீக்குவேன். இது குணமாகாது என்று சொல்லப்பட்ட நோய்களை நான் குணப்படுத்துவேன். நான் உனக்கு ஆரோக்கியத்தையும் நீண்ட ஆயுளையும் தருவேன். உனது எலும்புகள் பலப்படும். உனது கண்கள் பிரகாசிக்கும். சோர்வு உன்னை விட்டு நீங்கும். நீ புத்துணர்ச்சியோடு எழுந்து நிற்பாய். உனது குடும்பத்தினர் அனைவரும் ஆசீர்வதிக்கப்படுவார்கள். நான் உனது சந்ததியை உயர்த்துவேன். உனது வீட்டில் மகிழ்ச்சியான குரல்கள் ஒலிக்கும். நான் உனது வாழ்வின் ஒவ்வொரு பகுதியையும் சீர்படுத்துவேன். நீ ஆரோக்கியமாகவும் மகிழ்ச்சியாகவும் இருப்பதே என் விருப்பம். என் கரங்கள் உன்னை தொட்டு சுகப்படுத்துகின்றன. நீ முழுமையான சுகத்தை பெற்றுக்கொள்.
நீ செய்யும் வேலையில் ஒரு விசேஷித்த ஞானத்தை நான் உனக்கு தருவேன். இதுவரை உனக்கு தடையாயிருந்த பொருளாதார நெருக்கடிகள் அனைத்தும் விலகும். உனது கடன் சுமைகள் குறையும். நீ மற்றவர்களுக்கு கடன் கொடுக்கும் நிலைக்கு உயர்வாய். உனது தொழிலில் புதிய வழிகள் திறக்கப்படும். மேலதிகாரிகளின் தயவு உனக்கு கிடைக்கும். உனது வருமானம் பெருகும். எங்கே நீ அவமானப்பட்டாயோ அங்கேயே நான் உன்னை உயர்த்துவேன். உனது தேவைகளை நான் அதிசயமான முறையில் சந்திப்பேன். வனாந்தரத்தில் வழியை உண்டாக்கும் தேவன் நான்.
உனது பொருளாதார ரீதியான போராட்டங்கள் இன்றுடன் முடிவுக்கு வருகின்றன. நீ ஒருபோதும் வறுமையை காணமாட்டாய். நான் உனக்கு ஐஸ்வர்யத்தையும் செழிப்பையும் தருவேன். உனது களஞ்சியங்கள் நிரம்பி வழியும். நீ செய்யும் ஒவ்வொரு காரியமும் வெற்றியில் முடியும். உனது உழைப்பு வீணாகப் போகாது. அதற்குரிய பலனை நான் இப்போது கட்டளையிடுகிறேன். நீ இவ்வளவு காலம் பொறுமையாக இருந்ததற்காக நான் உன்னை பாராட்டுகிறேன். சோதனைகள் வந்தபோதும் நீ என்னை கைவிடவில்லை. உன் விசுவாசம் பலமுறை சோதிக்கப்பட்டது. ஆனால் நீ உறுதியாக நின்றாய். அந்த உறுதிதான் உனக்கிப்போது ஆசீர்வாதத்தை கொண்டு வருகிறது. விழுந்த போதெல்லாம் மீண்டும் எழுந்த உன் மனதிடத்தை நான் பார்த்தேன். என்னால் முடியாது என்று தோன்றிய போதும் நீ ஒரு அடி எடுத்து வைத்தாயே, அந்த தைரியம் எனக்கு பிடித்துள்ளது. உன் சகிப்புத்தன்மைக்கு இன்று பரிசு கிடைக்கிறது. நீ கடந்து வந்த பாதையில் உள்ள முட்கள் இனி பூக்களாக மாறும். இதுவரை நீ பட்ட பாடுகளெல்லாம் உனக்கு ஒரு பாடமாக அமைந்தன. இப்போது நீ ஒரு அனுபவசாலியாக, ஒரு வெற்றியாளனாக நிற்கிறாய். உன் பொறுமைக்கு பலனாக நான் உனக்கு ஒரு ராஜ்யத்தை தருவேன். நீ எதை குறித்தும் பயப்பட தேவையில்லை. போராட்டம் உன்னை உருவாக்க வந்தது, உன்னை அழிக்க அல்ல. நீ சோதனையில் தேறிய பொன்னாக வெளிவருவாய். உன் வெற்றி நிச்சயிக்கப்பட்டுள்ளது. உனது வாழ்க்கையில் ஒரு பழைய அத்தியாயம் முடிந்து ஒரு புதிய அத்தியாயம் தொடங்குகிறது. பழைய கவலைகள், பழைய தோல்விகள் அனைத்தையும் பின்னால் விட்டுவிடு. இப்போது நீ நுழையும் பருவம் ஆசீர்வாதத்தின் பருவம். இந்த பருவத்தில் நீ எதை தொட்டாலும் அது துலங்கும். நீ நடக்கும் இடமெல்லாம் நன்மையும் கிருபையும் உன்னை பின்தொடரும். இது அறுவடையின் காலம். நீ கண்ணீரோடு விதைத்ததை இப்போது மகிழ்ச்சியோடு அறுவடை செய்வாய். புதுப்பித்தலின் காற்று உன்மேல் வீசுகிறது. உனது ஆத்துமா புத்துயிர் பெறுகிறது. இனி நீ கவலைப்படத் தேவையில்லை. நான் உனக்கு ஒரு புதிய பாடலை தருவேன். உனது கண்கள் புதிய காட்சிகளை காணும். உனது காதுகள் நற்செய்திகளை கேட்கும். உனது இதயம் மகிழ்ச்சியால் நிரம்பும். இது உனக்கான நேரம். இந்த புதிய பருவத்தில் நான் உனக்கு முன்னால் சென்று வழிநடத்துவேன். தடைகள் அனைத்தும் விலகி பாதை தெளிவாகத் தெரியும். துணிந்து முன்னேறு. நான் உன்னோடு இருக்கிறேன். கடந்த காலத்தின் கசப்பான நினைவுகள் இனி உன்னை துன்புறுத்தாது. நான் உனது நினைவுகளை சுத்தப்படுத்துகிறேன். உன் மீது சுமத்தப்பட்ட குற்றச்சாட்டுகள் அனைத்தும் நீங்கும். உனது எதிர்காலம் மிகவும் பிரகாசமாக இருக்கிறது. நான் உனக்காக வைத்துள்ள திட்டங்கள் தீமைக்கானவை அல்ல, அவை நன்மைக்கானவை. உனக்கு ஒரு நல்ல முடிவையும் நம்பிக்கையையும் தருவதே என் நோக்கம். நீ எதிர்பார்க்காத நன்மைகள் உன்னை தேடி வரும். உனது குழந்தைகள் ஆசிர்வதிக்கப்படுவார்கள். உனது வம்சம் தழைக்கும். நீ ஒரு பெரிய ஆசீர்வாதமாக மாறுவாய். உன் வாழ்வின் பிற்பகுதி முற்பகுதியை விட மிகச் சிறப்பாக இருக்கும். நீ இதுவரை கண்டிராத நற்பேறுகளை இனி காண்பாய். உனது கனவுகள் ஒவ்வொன்றாக நனவாகும். நீ ஒரு சாட்சியாக இந்த உலகின் முன் நிற்பாய். உனது வாழ்க்கை மற்றவர்களுக்கு ஒரு முன்மாதிரியாக இருக்கும். நான் உன்னை ஒருபோதும் கைவிடமாட்டேன் என்று வாக்கு கொடுக்கிறேன்.
உன் எதிர்காலம் என் கைகளில் பாதுகாப்பாக இருக்கிறது. பிள்ளையே, இவ்வளவு நேரம் நான் சொன்ன வார்த்தைகளை உன் இதயத்தில் பதித்துக்கொள். நான் சொன்ன எதையும் செய்யாமல் விடமாட்டேன். நான் உண்மையுள்ள தேவன். என் வார்த்தைகள் ஒருபோதும் தப்பாது. நீ பயப்படும்போது என் வார்த்தைகளை நினைவு கூர். நீ சோர்ந்து போகும்போது என் பலத்தைத் தேடு. நான் உனக்கு அருகிலேயே இருக்கிறேன். உன்னை பாதுகாக்கும் தேவன் உறங்குவதுமில்லை, தூங்குவதுமில்லை. பகலில் வெயிலாக இருந்தாலும் இரவில் நிலவாக இருந்தாலும் நான் உனக்கு நிழலாக இருப்பேன். எந்நேரமும் என்னிடம் பேசு, நான் உனக்கு பதில் தருவேன். உனது வாழ்க்கை இப்போது ஒரு புதிய திருப்பத்தை அடைந்துள்ளது. இந்த செய்தியை கேட்டதிலிருந்து உன் வாழ்வில் மாற்றங்கள் தொடங்குகின்றன. விசுவாசத்தோடு முன்னேறு. உனக்கு கொடுக்கப்பட்ட வாக்குறுதிகள் அனைத்தும் நிறைவேறும். நான் உன்னை நேசிக்கிறேன். நான் உன்னோடு இருக்கிறேன். நான் உன்னை ஆசீர்வதிப்பேன். இனி நீ கவலைப்படாதே. மகிழ்ச்சியாக இரு. இப்போது அமைதியாக இரு. என் சமாதானம் உனது இதயத்தையும் மனதையும் ஆளட்டும். உன் மீதிருந்த எல்லா பாரங்களும் நீங்கிவிட்டன. நீ இப்போது சுதந்திரமானவன், சுதந்திரமானவள். உன் முகத்தில் ஒரு புன்னகை மலரட்டும். உனது வெற்றி பயணம் தொடங்கிவிட்டது. இந்த பிரபஞ்சத்தை படைத்த நான் உனக்கு துணையாக இருக்கும்போது உனக்கு எதிராக யாரால் நிற்க முடியும்? எதை குறித்தும் அச்சம் கொள்ளாதே. இன்று முதல் நீ ஒரு புதிய மனிதனாக வாழ்வாய். உனது ஆசீர்வாதங்கள் மற்றவர்களுக்கும் பரவட்டும். இந்த செய்தியை நீ கேட்டது உன் வாழ்வின் மிகப்பெரிய ஆசீர்வாதம். நீ ஆசீர்வதிக்கப்பட்டவன், ஆசீர்வதிக்கப்பட்டவள். உன் குடும்பம் ஆசீர்வதிக்கப்பட்டது. உன் எதிர்காலம் ஆசீர்வதிக்கப்பட்டது. எல்லாம் உன் நன்மைக்காகவே நடக்கும் என்று நம்பு. என் மாறாத அன்பு என்றும் உன்னோடு இருக்கும். சமாதானத்தோடும் நம்பிக்கையோடும் செல். உனது வெற்றி உறுதி.
நீயே நிரந்தரம் இயேசுவே என் வாழ்வு.